Hi friends, welcome to Sks family vlogs. வாங்க இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு கேழ்வரகு களி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மதிய லஞ்சுக்கு ரைஸ் ரெடி ஆகிட்டு இருந்தது. அதிலிருந்து ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ரைஸ் எடுத்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் குக் ஆகிருக்கு. கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவு எடுத்திருக்கேன். மாவில் வந்து தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. அப்படியே டைரெக்டாக தான் வந்து சேர்க்க போகிறோம். மாவை சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுட வேண்டாம். ஓரங்களில் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் வந்து மாவு நல்லா வெந்து வரட்டுங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா ராகி கூழ் செய்யறதுக்கு நம்ம வந்து கேழ்வரகு மாவை தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு தாங்க செய்வோம். இது வந்து களின்றதால தண்ணி வந்து எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படியே வந்து ராகி மாவை சேர்த்துருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அடிகனமான பாத்திரமும் ஒரு அகன்ற பாத்திரமும் யூஸ் பண்ணிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அடி எதுவும் பிடிக்கலங்க. மாவு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் வந்து பிளேட்டை போட்டு மூடி வச்சுருங்க. களி ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டிங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இது மாதிரி வந்து நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் நல்லா வந்து படட்டும். இதில் வந்து ஒரு கரண்டி அளவுக்கு களி எடுத்து சேர்த்துட்டு நல்லா வந்து உருட்டி விடுங்க. உருட்டி விட்டிங்கன்னா அழகாக வந்து ஒரு நல்ல பந்து மாதிரி ஒரு வடிவத்துக்கு வந்துருங்க. இப்போ வந்து சூப்பரான ஒரு ஷேப்க்கு வந்து வந்துருச்சு. இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்க்கு மாற்றிக்கலாம். பிளேட்க்கு மாற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு சின்னதாக வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. பொதுவாக வந்து களிக்கு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். காராமணி குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம் இதெல்லாம் அரைச்சி சேர்த்து நல்லா காரசாரமான ஒரு சிக்கன் கிரேவியோடு தாங்க நான் சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் கிரேவி களி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you for வாட்சிங்.